ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடித்து முடித்திருக்கிறார் ரஜினிகாந்த். ஆகஸ்ட் 14ஆம் தேதி படமானது ரிலீஸாகவிருக்கிறது. படத்தின் மீது ஏற்கனவே அதிக எதிர்பார்ப்பு இருக்கும் நிலையில் மேக்கிங் வீடியோ சமீபத்தில் வெளியாகி மேற்கொண்டு அதனை அதிகரித்திருக்கிறது. கண்டிப்பாக மூவி பிளாக்பஸ்டர் தான்னு ரசிகர்கள் கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் ரஜினி லோகேஷ் சம்பளம் குறித்து தகவல் வெளியாகி இருக்கிறது. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் படத்தை தயாரிக்க அனிருத் இசையமைக்கிறார். கூலி படத்துக்காக ரஜினியும் லோகேஷ் கனகராஜும் வாங்கியிருப்பதாக ஒரு சம்பள தொகை கூறப்படுகிறது. அதாவது இப்படத்தில் ரஜினிகாந்த் 150 கோடி ரூபாயும் லோகேஷ் 50 கோடி ரூபாயும் சம்பளம் வாங்கியிருக்கிறார்கள் என்று ஹிந்துஸ்தான் டைம்ஸ் ஊடகம் வெளியிட்டிருக்கும் செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதனை கேள்விப்பட்ட ரசிகர்கள், ரஜினி 150 கோடி ஓகே, ஆனால் இந்த இளம் வயதில் 50 கோடி ரூபாய் பெறும் இயக்குனராக லோகி மாறிவிட்டாரே என்று சமூக வலைதளங்களில் நெட்டிசன்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இந்த படத்தில் ரஜினியுடன் நாகார்ஜுனா, சத்யராஜ், உபேந்திரா, சௌபின் சாஹிர், அமீர் கான், ஸ்ருதிஹாசன், அபிராமி என பலர் நடிக்கிறார்கள். இதில் சத்யராஜ் மட்டும்தான் ரஜினிகாந்துடன் ஏற்கனவே நடித்திருக்கிறார். மற்றவர்கள் எல்லாம் முதன்முறையாக அவருடன் நடிக்கிறார்கள். எனவே அவர்களுடனான கெமிஸ்ட்ரி ரஜினிக்கு எப்படி இருக்கும் என்பது குறித்தும், சத்யராஜ் நடிப்பில் எந்தவிதமான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கப் போகிறார் என்று எதிர்பார்ப்பு அதிகரித்திருக்கிறது. அதேபோல் இந்திய அளவில் இப்போது டாப் 10 இயக்குநர்களுக்குள் லோகேஷ் கனகராஜும் இருக்கிறார். அவர் இயக்கிய மாநகரம் முதல் விக்ரம் வரை அத்தனை படங்களும் சூப்பர் டூப்பர் ஹிட்டடித்தன. ஆனால் விஜயை வைத்து அவர் கடைசியாக இயக்கியிருந்த லியோ படம் மட்டும்தான் சுமார் ரகத்தில் சேர்ந்தது. முக்கியமாக கடுமையான ட்ரோலையும் விமர்சனத்தையும் சந்தித்தது. இதன் காரணமாக தன்னை விமர்சித்தவர்களுக்கு கூலி படத்தின் மூலம் செம கூலி கொடுக்க காத்திருக்கிறார் அவர். இதையெல்லாம் தாண்டி ரஜினிகாந்துடன் முதன்முறையாக சேர்ந்து இருக்கிறார் லோகேஷ். அவர் கமல்ஹாசனின் வெறித்தனமான ரசிகர் என்றாலும் ரஜினியையும் அவர் ரசித்து வந்திருக்கிறார். தனக்கு ரஜினி நடித்த கேரக்டர்களிலேயே தளபதி படத்தில் அவர் ஏற்றிருந்த தேவா கதாபாத்திரம் ரொம்ப பிடிக்கும் என தெரிவித்திருக்கிறார். இந்த படத்திலும் ரஜினி ஏற்றிருக்கும் கேரக்டரின் பெயர் தேவா என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே கண்டிப்பாக ஃபேன்பாய் சம்பவம் இருக்கும் என இரண்டு பேரின் ரசிகர்களும் எதிர்பார்க்கிறார்கள். படத்தின் இறுதிக்கட்ட பணிகள் மும்முரமாக நடக்க ஆரம்பித்திருக்கின்றன. ஆகஸ்ட் 14ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகவிருக்கிறது. இது போன்ற சினிமா செய்திகளுக்கு நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.